Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கூட்டை வந்து நீங்கள் சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரி, அதே மாதிரி நம்ம புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழம்போட சைடாகவும் வச்சு சாப்பிடலாம். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த முருங்கைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த முருங்கைக்கீரை கூட்டு பண்ணுறதுக்கு பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேங்க. பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் துவரம் பருப்புலையும் இந்த கூட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். இதை ரெண்டு தடவை கழுவிக்கலாம். கழுவுன பருப்பில் ஒரு கப்பு மெஷரிங் கப்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்துட்டு இதை உடனே வேக வச்சுக்கலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணு விசில் விடுங்க. பருப்பு ரொம்ப குழையக்கூடாது, கொஞ்சம் நல்லா மலர்ந்த மாதிரி வேகட்டும். இப்போ இது வேகட்டுங்க. வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கூட்டு செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே ரெண்டே ரெண்டு வரமிளகா மட்டும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதில் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறோம், அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு நறுக்கிட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பயே இதில் சின்ன வெங்காயம், இந்த கூட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா பாதி பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா செவந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் தக்காளி, நல்லா பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி ஒரு தக்காளி போட்டு நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பயே இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது போட்டு நல்லா குழஞ்சி வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஓரளவு நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. இந்த அளவு வதங்கிட்டு இருக்கப்பயே இதில் மசாலா பொடி முதல்ல சேர்க்க போகிறது அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்குறேன். கூடவே பார்த்தீங்கன்னா சீரக பொடி சேர்த்துருக்குறேன், அரை டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதுவும் இப்போ ஒரு தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சு இந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா வேக வச்சிருந்த பருப்பு உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு மலர்ந்து வெந்திருக்கணும். பாசிப்பருப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குழஞ்சிருச்சு அப்படின்னா வழுவழுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அந்த வேக வச்ச தண்ணியோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் குறவாக தான் இருக்குது, அதனால் இன்னொரு ஒரு ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா சேர்ந்ததுக்கு அப்புறமா இதில் முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை பார்த்திங்கன்னா ஏற்கனவே நல்லா ஆஞ்சிட்டு அதை கொஞ்சம் பொடியாக நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேருந்து நம்ம போடுறதுன்னு பார்த்திங்கன்னா உங்கள் கைப்பிடியால் ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நான் இன்னைக்கு செஞ்சுருக்கிறது ஒரு அஞ்சு பேர், நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ இந்த கீரை போட்ட பிறகு நல்லா கலந்துக்கலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே நமக்கு இந்த கூட்டு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ இந்த கீரை வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். மூடி வச்சு வேக விடக்கூடாது, திறந்தே வச்சு வேக விடுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு கலந்துக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு ஒன்பது நிமிஷமாக இந்த கூட்டு வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்து அந்த கீரையோட நிறம் மாறி திக்னஸும் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம கடைஞ்சிக்கலாம். பொதுவாக இதை கடையணும்னு அவசியம் இல்லைங்க. கடைஞ்சோம் அப்படின்னா பசங்களுக்கு கீரை கொஞ்சம் பெருசு பெருசாக மாட்டாமல் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அதுக்காக தான் லைட்டாக கடைஞ்சி விட போகிறேன், ரொம்ப மசியக்கூடாது. இந்த அளவுக்கு கடைஞ்சா போதும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் இந்த கீரை வந்து கொஞ்சம் சிறு சைஸாக இருக்கும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம வந்து தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காய் வந்து நீங்கள் அரைச்சும் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பூ மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு கால் கப்லேருந்து அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதுக்கு கடைசியாக ஒரு ஆப்ஷனலாக ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறேங்க. இது உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா தாளிப்பு கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜ்லேயே அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்காக ஒரு சட்டியில் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் நான் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வடகம்னு சொல்லுவாங்க. இது வந்து உளுந்தில் நம்ம வந்து வெங்காயம், வரமிளகா, கொஞ்சமாக சீரகம்லாம் போட்டு காய வச்சு வச்சுருப்பாங்க. கிள்ளு வத்தல் மாதிரியே இருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க உளுந்தில் செய்கிறது. இதில் ஒரு தேவையான ஒரு நாலு பீஸோ அஞ்சு பீஸோ போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விடணும். ரொம்பவும் கருகிடக்கூடாது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தாங்க செவக்கணும். இது வந்து நார்மல் கிள்ளு வடகத்தை விட நல்லா வறுப்பட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வேணும்னா நீங்கள் நொறுக்கி விட்டு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா முழுசாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் பெரியவங்க மட்டும்தான் இதை எடுத்து சாப்பிடுவோம், பசங்களுக்கு நொறுக்கி போட்டால் பிடிக்காது. இது போட்டு நல்லா கலந்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கூட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.